கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 26. நல்ல மத்தியானம் சுளீர்னு அடிச்சு சுட்டு பொசுக்குது வெயிலு. காத்த வேற காணோம். ஒரு கொடி கொம்பு ஆடலை அசையலை. ஊரடி தோட்டத்தில் தென்னங்கண்டுகளை பழுது பார்த்துக்கிட்டு இருந்தாரு பேயத்தேவர். குத்த வச்ச குமரி புள்ள பச்சை பாவாடை கட்டி பகுமானமாக கும்மி அடிக்கிற மாதிரி என்ன அழகு இந்த தென்னங்கண்டு. குளிச்சு தலை உளத்துற குடும்ப பொண்ணு மாதிரி பச்சை பசேல்னு தலையை விரிச்சு போட்டு காற்றுல ஆடுறதும், நாங்கள் அப்புராணிகன்னு பழைய மட்டைக கையை தொங்க போட்டு நிற்கிறதும், குருத்து விரிஞ்சும் விரியாமல் நிற்கிற புது மட்டைக கடகடன்னு காற்றுல தந்தி அடிக்கிறதும், மேலே போகிற மேகங்களா சுகமாக இருக்கீங்களா, கடந்து போகிற காக்கா குருவிகளா உக்காந்து தான் போகிறது அப்படின்னு குசலம் விசாரிக்கிறதும் பார்க்க பார்க்க அழகுதான், பசி எடுக்காது. ஆனால் என்னமோ தெரியல, வச்சு 4-5 வருஷமாக்கியும் பல்ல கடிச்சு நிற்கிதே தவிர பாலை போட மாட்டேங்குது தென்னங்கண்டு. மண் மணல் ஆட்டு எருவு எல்லாம் தான் போட்டு பார்த்தாச்சு, பாலை போடுற மாதிரி தெரியல. என்னமோ குதிரையில் சவாரி செய்கிற ஆள் மாதிரி பளிச்சுன்னு தவ்வி தென்னங்குட்டி மேலே ஏறி உட்கார்ந்தாரு பேயத்தேவர். மட்டைகளை விளக்கி விளக்கி பார்த்தாரு. மகளுக்கு ஈறு வேணும் பார்த்து விடுற தாய் மாதிரி மட்டைக்குள்ளே இருந்த வண்டு புழு பூச்சிகளை எல்லாம் எடுத்து விட்டாரு. பிறகு மேல் மட்டையை பிடிச்சிக்கிட்டு கீழ் மட்டையில் காலை வச்சு பழங்கொண்டை மட்டும் மிதிச்சு மிதிச்சு குதிச்சாரு. இறுகி கிடக்கிற மட்டைக விரியணுமா, கலகலன்னு காத்தாடணுமா. குருமணலும் வேப்பம் புண்ணாக்கையும் கலந்து மயக்கம் போட்டு கிடக்கிறவன் மூஞ்சில தண்ணி தெளிக்கிற மாதிரி மட்டைக்குள்ள அடிச்சாரு. வேப்பம் புண்ணாக்குல பூச்சி புழுவுக செத்து போயிருமா, விட வேண்டிய பாலை வெரசா விடுமா. பனைமரம் வச்சவன் பார்த்துக்கிட்டே சாவானா, தென்னை மரம் வச்சவன் தின்னுட்டு சாவானா, நான் திங்காமலா சாக போறேன் அப்படின்னு அவரா கேள்வி கேட்டு தென்னை மரத்துக்கு பேச தெரியாதுங்கிறதுனால நான் தின்றுட்டு தான் சாவேன் அப்படின்னு அவரா பதில் சொல்லி அவரா சிரிச்சுக்கிட்டாரு. ஏ தாத்தா, வீட்டுக்கு விருந்தாளிக வந்திருக்காக, வெரசாவா. புளிய மரத்து குட்டுக்கல்ல இருந்து மொக்கராசு கத்துன கத்தலு காத்து களவாண்டது போக மிச்சம் காதுல வந்து விழுகுது. அது யார்ரா அது விருந்தாளிக? கோமணமாக கட்டியிருந்த வேட்டியை அவுத்து மறுபடியும் அதுக்கு சுய உருவம் கொடுத்து உதறி கட்டிக்கிட்டு மசமசன்னு வேர்த்த உடம்புல பிசுபிசுன்னு ஒட்டி இருந்த புண்ணாக்கு துண்டுகளை எடுத்து தொடச்சி விட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தாரு பேயத்தேவர். வந்து பார்த்தா கக்கத்தில் வச்ச கொடைய கக்கத்திலேயே வச்ச மேனிக்கு மடிச்சு கட்டின வேட்டியை கூட இறக்கி விடாம நடுப்பக்கம் மட்டும் ஒழுங்கு பண்ணிட்டு தாவாரத்தில் விடப்பா உட்கார்ந்துருக்காரு கழுவத்தேவர். சின்ன பயலுக்கு பொண்ணு கொடுத்த மாமனாரு. முதுகு பாரத்தை எல்லாம் சுவத்துல சாய்ச்சி வச்சுட்டு கெண்டைக்காலு மேலே சேலை ஏறி நிற்கிற மாதிரி ரெண்டு காலையை நீட்டிக்கிட்டு கையில் இருந்த காப்பி தண்ணியை ஆற்றி குடிக்கிறேன் பாருன்னு டம்ளரை எடப்பக்கம் இருந்து வலப்பக்கம் சுற்றி, பிறகு வலப்பக்கம் இருந்து எடப்பக்கம் சுற்றி அப்படியும் சூடாக இருக்குன்னு உசு உசுன்னு ஊதி குடிச்சுக்கிட்டு இருந்தா கழுவத்தேவன் பொண்டாட்டி. பேயத்தேவரை கண்டதும் எந்திரிக்காம லேசாக இடமாத்தி உட்காந்து மரியாதையை காமிச்சாக புருஷனும் பொண்டாட்டியும். கொஞ்ச நேரம் அங்கே காத்தாடவும் இல்லை வார்த்தையாடவும் இல்லாமல் புழுக்கமாக இருந்துச்சு.
வாராதவங்க வந்திருக்கீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். எம்மா மின்னலு, அந்த வெடக்கோழியை பிடிச்ச அடி. ஏன் முருகாயி, கல்லு கில்லு பார்த்து நெல்லு கஞ்சி காய்ச்சுமா? பேயத்தேவர் உத்தரவு பறந்துச்சு. ஆமாம், நெல்லு கஞ்சி காய்ச்சு நிதானமாக கோழிச்சாறு குடிக்கிற பக்குவத்திலையா நம்ம உறவு இருக்கு. என்னமோ ஒரு யுத்தத்துக்கு சங்கூதுர நீளத்தில் நீட்டி முழக்குனா கழுவத்தேவன் பொண்டாட்டி. ஏய் சும்மா இரு கழுத, நம்ம என்ன சண்டை சத்தம் போட வந்திருக்கோம்? ரெண்டில் ஒன்று கேட்டுட்டு போகத்தான் வந்திருக்கோம். கொடக்கம் பண்ணி டீ பொண்டாட்டியை ஒரு தட்டு தட்டுனாரு கழுவத்தேவர். அவங்க ஏதோ உள்கருத்தோட தான் வந்திருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பேயத்தேவர் தாவாரத்தில் துண்டை விரித்து தானும் உட்கார்ந்தாரு. உச்சி மரத்தில் இருக்கிற வண்டே ஒரு சொல்லு பொறுத்துக்கிட்டா எதுக்கு வருது சண்டம்பாக? எதா இருந்தாலும் பொறுமையாக பேசுவோம், பொண்ணு கொன்னும் கலந்து பேசி ஒத்து போவோம். பேயத்தேவர் சொன்ன சொல்லுல ஒரு பெரிய மனுஷனுக்கான பக்குவம் இருந்துச்சு. ஐயா, நீங்கள் பெரிய ஆளுக, உங்களை மாதிரி சுலபம் சொல்லி பேசுறதுக்கு எங்களுக்கு சக்தி பத்தாது. சுற்றி வளைக்காம சொல்லி போடுறேன். ஒன்று ஒத்து வாழணும், இல்லாட்டி அத்து வாழணும். என் மக கழுவாயி 6-7 வருஷமாக வாழா வெட்டியா மூஞ்சி செத்து போய் முகட்டு வளையத்தை பார்த்து உட்கார்ந்துருக்கா. ஒன்று அவளை வச்சு பொழைக்கணும், இல்லாட்டி தாலியை வாங்கிட்டு ஆளை விட்டுறணும். நீங்கள் தாலியை வாங்கிக்கிட்டா அன்னைக்கே இன்னொரு தாலி கட்ட தாய் மாமங்காரன் தயாராக இருக்கான். எங்கள் பொண்ணை வச்சு பொழைக்கிறீங்களா இல்லை அத்து விடுறீங்களா? பேயத்தேவர் ஒரு பேச்சும் பேசலை. கசப்பான பேச்சானாலும் கழுவத்தேவர் பேசுறது நியாயமான பேச்சுன்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு பொழுது இருங்க, நல்ல பதிலோட நாளைக்கு போகலாம். அவங்கள ஆஸ்வாசப்படுத்தி மொக்கராசு விரட்டி பிடிச்ச வெடக்கோழியை பறிச்சுக்கிட்டே அவன் காதுல சொன்னாரு, போய் செவத்த வீரனை கூட்டியாடா. அவருக்கு தெரியும் அந்த சாராயங்காட்சி பயலுக்கு நல்ல புத்தி சொல்லி கூட்டியாரே செவத்த வீரன் தான் லாயக்கு. அப்படி இருந்து அவர் போட்ட கணக்கு தோத்து போச்சு. அவனை கூட்டி வர போன செவத்த வீரன் மொகரடி வாங்கி திரும்பி வந்தது தான் மிச்சம். நடு சாமம் உறக்கத்தை இழுத்து போத்திக்கிட்டு ஒடுங்கி கிடக்கு ஊரு. வெயில் கால ராத்திரியில பாம்பு தேளு பூரா நட்டுவாக்களி கூட பொந்துக்குள்ளே இருந்தால் வெந்து போயிடுவோம்னு வெளியே வந்து படுத்துக்குங்க. மனுஷங்க மட்டும் வெக்கையில் வீட்டுக்குள்ளே படுத்திருக்க முடியுமா? வாசல்ல, தெருவில், அம்பலக்கல்ல, மரத்தடியில் கட்டேத்தியாக படுத்திருக்காக ஊர் சனங்க. கல்லை கொண்டு எரிஞ்சாலும் நாய் கூட முழிக்காத நடு ராத்திரி. மரத்துலேருந்து இலை விழுந்தாலும் சத்தம் கேட்குற அந்த நிசத்தமான ராத்திரியில் நடு வீட்டில் இடி விழுந்த மாதிரி சத்தம் போட்டு கத்துனான் சின்னு. ஏன் மானங்கட்ட நாய்களா, என் பொண்டாட்டிய பொண்ணு கேட்குறான் ஒருத்தன்னு என் வீட்டுக்கே வந்து சொல்லுவீங்களா? உங்களை வெட்டி சாராய அடுப்புக்கு விறகா எரிக்காட்டி நான் பேயத்தவனுக்கு பிறந்தவன் இல்லை. தாறுமாறா பேசிக்கிட்டு வந்து வெட்டருவாளை கொண்டு தான் வீட்டு கதவையே வெட்டிக்கிட்டு இருக்கான் சின்னு. ஊரே முழுச்செந்திருச்சு உட்கார அவன் சத்தம் கேட்டு குட்டி நாய்களும் பொட்ட நாய்களும் ஒன்று மேலே ஒன்று வள்ளு வள்ளுன்னு விழுந்து கொதற, நெல்லுச்சோறும் கோழிச்சோறும் அடித்த மப்புல புணங்களா கிடந்த மாமனாரும் மாமியாரும் பொசுக்குன்னு எந்திரிச்சு உட்கார பேயத்தேவர் ஓடி வந்து கதவை திறந்தாரு.
அவரை கண்டதும் அருவாளையும் தலையையும் கீழே தொங்க போட்டு விரட்டு பத்து ஓடி வந்த கழுத மாதிரி மூக்கு விடச்சு நிற்கிறான் சின்னு. நடுச்சாமத்திலேயே 10-15 பெருசுக கூடி பஞ்சாயத்து கூட்டி ஆளுக்கு ஒரு யோசனை சொல்லி மொத்தமாக முடிவெடுத்தாக. ஒன்று, கழுவத்தேவர் மக கழுவாயிய பேயத்தேவர் மகன் சின்னு மறுபடியும் வச்சு புழைக்கிறது. 2, குடியிருக்க ஆள் இல்லாமல் அடிமாண்டு போய் இப்போ திருட்டு பண்ணியா இருக்கிற இடமா கிடக்கிற சின்ன வீட்டை கழுவத்தேவர் சொந்த செலவில் கட்டி கொடுக்கறது. 3, சாராயம் காய்ச்சுற பொழப்பை விட்டுட்டு சின்ன புது தொழில் செஞ்சு பொழைக்கிறதுக்கு அப்பனாகப்பட்ட பேயத்தேவர் 1000 ரூபா கொடுக்கறது. ஒரு நல்ல புத்தி வந்து எல்லாத்துக்கும் சரி சொன்ன சின்ன சாராயம் காய்ச்சக்கூடாதுங்கிற சிக்கலான தீர்ப்புக்கு மட்டும் சிக்கலை. பழுங்கு தரையில் விழுந்த மீன் மாதிரி கழுக்கு முழுக்குன்னு வழுக்கிறான். ஏய், ஊன்னு ஒரு வார்த்தை சொல்கிறா சின்ன, உறக்கம் வருதா இல்லையா? கொட்டாய் விட்ட ஒரு பெருசு அவனுக்கு எஞ்சுது. பஞ்சாயத்து கலைஞ்சு பாய்தலவாணி தேடி விட்ட இடத்துலேருந்து மறுபடியும் உறங்கி போனாக ஊராளுக. உறங்காத ஒரே ஆள் பேயத்தேவர் தான். எங்கே போகிறது 1000 ரூபாக்கு, எப்படி புரட்டுறது? யோசிச்சு யோசிச்சு பார்த்தும் புத்தியில் ஒன்றும் உரைக்கலை. கடைசியில் என்ன பண்ணுறது? குசேலன் வீட்டில் குடிக்க கூழ் இல்லைன்னா கிருஷ்ண வீட்டு கதவைத்தானே தட்டணும். வாரேன் வண்டி நாயக்கரே வாரேன், நான் கேட்டு என்னைக்கு நீங்கள் இல்லை. நீங்கள் நாச்சார் வரன் டீ கடையில் வண்டி நாயக்கர் இல்லை. கேட்டதுக்கு 4-5 நாளாகவே வரல, அவருக்கு மேலும் சுகமில்லைன்னு தகவல் சொன்னாங்க. ஒரு சவலை புள்ள மாதிரி தயங்கி தயங்கி தான் நாயக்கர் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாரு பேயத்தேவர். நாயக்கர் திண்ணையில் இல்லை, கூடத்தில் இல்லை, உள் வீட்டுக்குள்ளே போனார் பேயத்தேவர். கதகதன்னு கொதிக்கிற வெயில் காலத்தில் கம்பளி எடுத்து போத்தி படுத்திருக்காரு நாயக்கர். காய போட்ட கத்தாழ நாறு மாதிரி கட்டில்ல கிடந்தாரு. என்னையா இந்த கூத்தும் கொடுமையுமா இருக்கு? வண்டி நாயக்கர் தோற்றத்தை பார்த்து ஈரக்குலை நடுங்கி போனார் பேயத்தேவர். சப்பாத்தி கல்லு முள்ளு மாதிரி வெள்ளத்தாடி முள்ளு விரைச்சு நிற்க, கடவாயில் ஆடிக்கிட்டு இருந்த 2 வள்ளுல ஒன்று விழுந்து போக, பல்லாங்குழியில் 2 குழிக மாதிரி கண்ணு ரெண்டும் பள்ளத்துக்குள்ளே கிடக்க, பூன் போட்ட உலக்க மாதிரி கிடந்த கை ரெண்டும் முருங்கைக்காய் மாதிரி சூம்பி கிடக்க, நெஞ்சு குழிக்குள்ளே கிடந்த சொல்ல நெப்பி எடுத்து வாய்க்கு கொண்டாந்து வாயா அப்படின்னு சொன்னார் வண்டி நாயக்கர். என்னையா ஆச்சு, இப்படி ஆகி போனீங்க? பதறி போன பேயத்தேவர் கம்பளிக்குள்ளே இருந்த நாயக்கர் கையை தேடி பிடிச்சி உள்ளங்கையில் வச்சு அழுத்தினாரு. சில்லுன்னு இருந்துச்சு கையை, மம்பான தண்ணி மாதிரி. கொஞ்ச நேரம் ஆசையாக பாசமாக அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு நாயக்கர். ஓடையில் பள்ளம் பறிச்ச இடத்துல பொங்கி வர தண்ணி மாதிரி ஊறி தேங்கி நிற்கிது கண்ணீர். ஏன் தேவரே, இந்த தடவை அடியாகி போயிடுவேன் போல இருக்கே. நாயக்கரின் வார்த்தைகள் நடுங்கின. சீ, என்ன வச்சு பேசுறீங்க? 100 வருஷம் இருப்பீங்க. நாயக்கர் சக்தி இல்லாமல் சிரித்தார். அவர் வாய் கோணிக்கொண்டதில் நோய் சிரிப்பது மாதிரி இருந்தது. தேவரே, 100 வருஷம் எதுக்கு இருக்கணும்? ஒரு மனுஷன் சொந்தமாக ஒன்றுக்கு போகிற வரைக்கும் தான் இருக்கணும். இடுப்பு துணியை அவனா கற்ற காலம் வரைக்கும் தான் உசுரோடு இருக்கணும். என் கையை தூக்கி விட இன்னொரு கையை வேணுங்கிறப்ப நான் இருந்தா என்ன, போனா என்ன?
நாயக்கரே, சிக்கு இல்லாத குடுமி உண்டா? சீக்கு இல்லாத மனுஷன் உண்டா? புலம்பாதீக, புத்தி மாதிரி போகாதீங்க. புத்தி இப்போதான் சுத்தப்பட்டு இருக்கு தேவரே. பொழப்பு முடிய போகுதுங்கிறப்பதான் புத்தி நல்லா வேலை செய்யுது. மனுஷ பயலுக்கு அப்பப்போ சின்ன சின்ன சாவு வந்துட்டு வந்துட்டு போகணும். இல்லாட்டி அவன் ஒரு வேச்சும் கேட்க மாட்டான், ஊர் உலகத்தை மதிக்க மாட்டான், திமிரு மண்டி போய் திரியுவான். ஒரு மனுஷன் 3 விஷயத்தை சம்பாதிக்கணும் தேவரே. சொல்லுங்க. கைகால் விழுந்த காலத்தில் சொந்தமாக மருந்து வாங்க துட்டு, அந்த மருந்தை எடுத்து கொடுக்க உருத்தும் பாசமும் உள்ள ஒரு உசுறு. ஐயோ இப்படி ஆகி போச்சேன்னு சுற்றி நின்று அழுக சொந்த பந்தம். ஏன் சொந்த பந்தம் உங்களை சுகம் கேட்க வரலையா? வருதுக, ஆனால் விசாரிக்க வரதில்லை, வேடிக்கை பார்க்க வருதுக, வேவு பார்க்க வருதுக. உனக்கு வேணுமுடின்னு உள்ளுக்குள்ளே ரசிக்குதுக. ஆயுசு 100ன்னு என்கிட்ட சொல்லிவிட்டு அம்மாவாசை தாண்டது கஷ்டம்னு அங்கிட்டு போய் பேசிட்டு போகுதுக. மனசு விட்டுறாதீக, சொந்த பந்தம்னா முன்ன பின்னத்தான் இருக்கும். இல்லை தேவரே, அதுக மேலே தப்பு இல்லை. நான் இன்னும் கொஞ்சம் அன்பாக இருந்திருக்கலாம். கோவணத்தை மாதிரியே மனசையும் இறுக்கி கட்டாமல் இருந்திருக்கலாம். நாளைக்கு எனக்கு ஒன்று ஆகி போச்சுன்னா எவன் வருவாங்கிற பயத்திலேயே எவனுக்கு நான் உதவலை. அதனாலேயே எனக்கு ஒன்று ஆக போகிற நேரத்தில் எவனும் வரலை. அதை இதை நினச்சி அளவாயாதீக. தைரியம்தான் பாதி மருந்து மனுஷனுக்கு. தைரியம் இருக்க போய் தான் பழசை நினச்சி பார்க்குறேன் தேவரே. யோசனையாக வருது, உறக்கம் வருது இல்லை. மோட்டு வலையை பார்த்துக்கிட்டே இருந்தா பழசெல்லாம் படம் படமாக ஓடுது. பொழைச்ச பொழப்புல எது மிச்சம்னு யோசிக்கிறேன். உண்டது உடுத்தது கொண்டது கொடுத்தது இதான் ஞாபகத்தில் நிற்கிது, வேற எதுவும் நிற்கலை. வேதாந்தி மாதிரி பேசிவிட்டு விட்டத்தையே பார்த்து கொண்டிருந்தார் நாயக்கர். ஒரு குட்டி சட்டி மாதிரி இருந்த சொம்பில் மோர் கொண்டு வந்து கொடுத்தாள் வேலைக்காரி. கொத்தமல்லி தழையும் பச்சை மிளகாயும் தட்டி போட்ட இஞ்சியுமா கமகமன்னு மனம் பொங்க மோரை அண்ணாக்க தூக்கி குடிச்சிட்டு, நான் வாரேன், வாரம் வாரம் வந்து பார்க்குறேன் அப்படின்னு எந்திரிச்சாரு பேயத்தேவர். சொல்ல வந்த விஷயத்தை சொல்ல மனசில்லை தேவருக்கு. அவர் வந்த விஷயத்தை கேட்காம வழி அனுப்ப மனசில்லை நாயக்கருக்கு. வந்ததுலேருந்தே என் விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்கள் விஷயம் பேசலையே, உட்காருங்க. அது இப்போ எதுக்கு என்று இழுத்தார் பேயத்தேவர். மாடு கன்று செத்து போனா வருவீக, இல்லை மக்கமாறு பிரச்சனைனா வருவீக. இப்போ அதில் ரெண்டில் எது? அது வந்து சும்மா சொல்லுங்க. தயங்கி தயங்கி தலையை சொரிந்து தாடையை தடவி திக்கி திக்கி பேச ஆரம்பித்தார் பேயத்தேவர். சின்ன பைய புத்தி மாதிரி பொண்டாட்டியோட பொழைக்கிறேங்கிறான். ஒரு 1000 ரூபா தேவைப்படுது. உங்ககிட்ட இருக்கிற அந்த பழைய பத்திரத்து மேலே கொடுத்தீங்கன்னா.
அம்பிட்டுத்தானேங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தாரு நாயக்கரு. தலையணைக்கு நடுவில் கிடந்த தன் தலையை கொஞ்சம் தூக்கி தள்ளி வைக்க சொன்னார். தலகாணிக்கு கீழே காசு இருக்கு, எண்ணி 1000 எடுத்துக்குங்க. உடம்பு நடுங்க 10 விரல் படபடன்னு துடிக்க 1000 ரூபாயை எடுத்துக்கிட்டு மிச்ச காசை அடியில் வச்சுட்டு, நீங்கள் நல்லா இருக்கணும், எனக்கு வேற ஒன்றும் சொல்ல தெரியல என்ற பேயத்தேவர் கண்ணிலிருந்து உருண்டு விழுந்த ஒரு கொழுத்த கண்ணீர் துளி நாயக்கரின் கன்னத்தில் விழுந்து அவர் கண்ணீரை உடைத்தது. கண்ணீரை கண்ணீரால் உடைத்து கொண்டன பெருசுக இரண்டும். நாச்சார்வரத்துலேருந்து பொடி நடையாக புறப்பட்டு ஆண்டிப்பட்டிக்கு போய் அது இதுன்னு வாங்கிக்கிட்டு பஸ்ஸுக்கு வந்து நிற்க, ஐயையோ மறந்துட்டேனேன்னு அவசரமாக திரும்பி போய் மின்னல் உள்ளைக்கு பிஸ்கட்டு வாங்கிட்டு கோனார் கடையில் சொல்லி போட சொல்லி கெட்டியாக ஒரு டீ குடிச்சிட்டு நூலில் சரசரமாக கட்டின டீ பொட்டலத்தை தோளில் தோரணம் தொங்க விட்டு பொழுது மசங்க காண விளக்கு இறங்கி, இந்த வருஷம் மழை கம்மி அப்படின்னு தானாக பேசிக்கிட்டே வீடு வந்து சேர்ந்து சரக்கை இறக்கி வச்சுட்டு குளிக்க வெண்ணி போடுமான்னு சொல்லிவிட்டு சட்டையை கழட்டி ஆணியில் தொங்க விட்டுட்டு தலை துண்டை அவுத்து கோவணம் கட்டி பின் அருணா கயிற்றுல செருகிறப்ப, எப்பே வண்டி நாயக்கர் செத்து போயிட்டாரப்பே அப்படின்னு இழவு சொல்லி நிற்கிறான் நாச்சார் வரம் வெட்டியான். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.